ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் பள்ளிகளுக்கு அரையாண்டு தேர்வு விடுமுறை குறித்த ஒரு முக்கியமான அறிவிப்பை பள்ளி கல்வித்துறை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அரையாண்டு தேர்வு தொடங்கும் தேதி மற்றும் முடியும் தேதி, பள்ளிகள் விடுமுறை மற்றும் பள்ளிகள் மீண்டும் திறக்கும் நாள் குறித்தும் அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழகத்தில் ஒன்றாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு பருவத் தேர்வுகள் நடத்தி முடிக்கப்பட்டு அதற்கு விடுமுறை வழங்கப்படுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு காலாண்டு தேர்வுக்கு ஒம்பது நாட்கள் விடுமுறை அளிக்கப்பட்டது. அதில் சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை மற்றும் காந்தி ஜெயந்தி போன்ற பொது விடுமுறை நாட்களும் அடங்கும். இந்த நிலையில் அரையாண்டு தேர்வானது இந்த ஆண்டு டிசம்பர் பதினைந்தாம் தேதி தொடங்கி இருபத்தி மூணில் முடிவடைகிறது. இதற்கு விடுமுறையாக டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி விடுமுறை தொடங்கி ஜனவரி ரெண்டுடன் முடிவடைகிறது. ஜனவரி மூன்றாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த முறை அரையாண்டு தேர்வுக்கு பனிரெண்டு நாட்கள் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. அதில் கிறிஸ்மஸ் மற்றும் ஆங்கில புத்தாண்டு போன்ற விடுமுறை நாட்களும் அடங்கும்.